அரசு சாதிவாரி அடிப்படையில் மக்கள் தொகையை கணக்கெடுப்பு நடத்தினால் அது அதிகாரபூர்வமானதாக எல்லா மாநிலங்களுக்கும் உரிய ஆதாரபூர்வமாக அமையும். ஒரு ஆத்தென்டிக் பாப்புலேஷன் என்கிற அடிப்படையில் அது அமையும். எனவே இந்திய ஒன்றிய அரசு எடுப்பதுதான் சரியானது என்கிற நிலைப்பாட்டை திமுகவும் திமுக தலைமையிலான அரசும் கொண்டிருக்கிறது. மாநில அளவில் சில முதலமைச்சர்கள் அந்த நிலைப்பாட்டை எடுத்திருப்பதை சுட்டிக்காட்டி விடுதலை சிறுத்தைகளும் மாநில அரசே அந்த கணக்கெடுப்பை நடத்தலாம் என்ற கோரிக்கை நாங்கள் வைத்திருக்கிறோம். தமிழ்நாடு அரசு அதை பரிசீலிக்க வேண்டும்.
சார், கடைசி கேள்வி. அதே போல வந்து பாத்தீங்கன்னா சமூக நீதி பேசிட்டு இருக்காரு நடிகர் விஜய். ஆனா தற்போது அவரோட கட்சியிலேயே வந்து பாத்தீங்கன்னா சாதி வாரியா தான் பொறுப்புகள் வந்து தரப்படுதுன்னு சொல்லிட்டு பல நிர்வாகிகள் வந்து குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. இது குறித்து உங்க கருத்து சார்?
அதற்கு அவர்தான் பதில் சொல்ல வேண்டும். நடிகர் விஜய் அவர்கள் தான் பதில் சொல்ல வேண்டும்.
நன்றி.